இலைக்கு பேர் துத்தி இலை அப்படின்னு பேர். ஓரங்களில் முளைக்கும், வயல்வெளிகளில் முளைச்சிருக்கும், வயல் வரப்புகளில் இது முளைச்சிருக்கும். இந்த இலை எங்கும் காணக்கூடிய இலை. அதாவது மலச்சிக்கல் அப்படிங்கக்கூடியது ஏற்பட்டால் ஒரு மனிதருக்கு அது பைல்ஸ் அப்படிங்கக்கூடிய மூல தொற்று நோய் அப்படிங்கக்கூடியது வரும். அது உள் மூலம், வெளி மூலம், அதுக்கப்புறம் அடுக்கு மூலம் அப்படிங்கக்கூடிய பேரில் அது வெவ்வேறு விதமாக இருக்குது. வெளி மூலம்னா ஆசன வாயிலுக்கு வெளியே ஒரு சதை, துர்சதை வளர்ச்சி அப்படிங்கக்கூடியது இருக்குது. அது நீண்ட நாள் வளர்ச்சி ஆனால் அது கேன்சராக பரிணமிக்கும் அப்படிங்கிறாங்க. வளர்ச்சியும் அதிகப்படியான வளர்ச்சியே கேன்சர் தான். பொருளாதாரம் கூட நமக்கு அதிகப்படியாக வளர்ந்தது, நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு கேன்சர் தான் நமக்கு. ஏழு இலை, சாயங்காலம் ஏழு இலை நம்ம அப்படியே இதை சவைச்சு சாப்பிடலாம். இது கூட ஒரு மிளகோ ரெண்டு மிளகோ சேர்த்தும் சாப்பிடலாம். இதை வந்து துவையலாக அரைச்சு அந்த நம்ம சாப்பாட்டில் போட்டு பிரட்டியும் சாப்பிடலாம். அப்படி குருவை நறுக்கி விளக்கெண்ணெய் விட்டு வ வறுத்து அந்த ஆசன வாயிலில் ஒரு ஒரு காட்டன் துணியில் வச்சு கட்டி ஆசன வாயில வச்சு கட்டிட்டிங்கன்னா நாளடைவில் ஒரு வாரம் அல்லது பத்து நாள் அப்படி தொடர்ந்து காலை மாலை இரண்டு வேளையும் கட்டி வந்தீங்கன்னா அந்த துர்சதை வளர்ச்சி அப்படியே கரைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அது மீண்டும் வளராது. இது மாதிரி நம்ம தொடையில தொடையில வச்சுட்டு ஒரு எட்டு நிமிட நேரம் அபான வாயு முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சு வந்தோமானால் இந்த ஆசனவாய் தொந்தரவு சம்பந்தமான எந்த நோய் இருந்தானாலும் அந்த நோய் குணமாகும். இதுக்கு பேர் அபான வாயு முத்திரை அப்படின்னு பேர். இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. இப்போ நம்ம துத்தி அல்சர் இருக்கிறவங்க துத்தியினுடைய இலையை சாப்பிடலாம். வயிற்றில் தொந்தரவு இருக்கிறவங்க, ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கக்கூடிய நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். அதாவது கல்லீரல் நோய் சம்பந்தமானது எல்லாம் இருக்கிறவங்க இந்த இதை சாப்பிடலாம்.